Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. லூக்கா 24ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கல்லறையை அடைத்திருந்த கல் புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறதை கண்டு. லூக்கா 24ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே தாங்கள் ஆயத்தம் பண்ணின கந்த வர்க்கங்களை எடுத்துக்கொண்டு மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையின் இடத்தில் வந்தார்கள். கல்லறையை அடைத்திருந்த கல் புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறதை கண்டார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அதிகாலை என்பது கர்த்தர் கிருபையால் அதிசயங்களை அற்புதங்களை செய்கிற நேரம், நமக்கு கிருபையை தருகிற நேரம், நமக்கு முன்பாக இருக்கிற தடைகளை உடைத்தெறிந்து நமக்கு வழி வாசல்களை திறந்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிற நேரம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நாளை அதிகாலமே நீ எழுந்து போய் பார்வோன் நதிக்கு புறப்பட்டு வரும்போது அவனுக்கு முன்பாக நின்று எனக்கு ஆராதனை செய்யும்படி என் ஜனங்களை போகவிடு என்று சொல்ல சொன்னார். அதேபோல் நடு ராத்திரியிலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்கில் இருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருந்த முதற் பேரான அனைத்தையும் மிருக ஜீவன்களின் தலையீற்று அனைத்தையும் கர்த்தர் அழித்தார். அப்போது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள். மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று. சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை. உடனே அவன் மோசேயும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்றான். ஆம், கர்த்தர் இஸ்ரவேலுக்கு இருந்த தடைக்கல்லை புரட்டி போட்ட நேரம். யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் 7ஆம் நாளில் அதிகாலமே கிழக்கு வெளுக்கும் போது எழுந்திருந்து அந்த பிரகாரமே எரிகோ பட்டணத்தை 7 தரம் சுற்றி வந்தார்கள். எக்காலங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோடே முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்தார்கள். ஆம், அவர்களுக்கு எதிராக இருந்த தடையை உடைத்த நேரம் அதிகாலை நேரம். ஒலிவமலை எனப்பட்ட மலையிலே ஜனங்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்கும்படி அதிகாலமே அவரிடத்திற்கு வந்தார்கள். இயேசு அவர்களுக்கு உபதேசித்து, அதாவது அவர்களுடன் பேசி அவர்களுக்கு அநேக அடையாள அற்புதங்களை செய்த நேரம்.
பிரதான ஆசாரியனும் அவனோட கூட இருந்த சதுசேய சமயத்தார் அனைவரும் பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். அவர்கள் அதை கேட்டு அதிகாலமே தேவாலயத்தில் பிரவேசித்து போதகம் பண்ணினார்கள். ஆம், சிறைச்சாலையின் கதவுகள் திறந்த நேரம். மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் இயேசுவின் கல்லறையை பார்க்க அதிகாலையில் எழும்பி ஆயத்தம் பண்ணி கொண்டு வந்தபோது அற்புதத்தை அதிசயத்தை கண்டார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ தடைகள் உள்ளன. நாம் முன்னேறாதபடி, நாம் விரும்பியதும் வேண்டியதும் கிடைக்க விடாதபடி சாத்தானும் சத்துருக்களும் அடைத்து வைத்திருக்கிறார்கள். நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தில் ஒரு ஜெயம் உண்டாகாதபடி ஒரு தடையை வைக்கிறார்கள். இதை காண்கிற நாம் அழுது புலம்புகிறோம். கவலையோடு மனிதர்களை நாடி தேடி போய் அந்த தடைகளை தகர்த்தெறிய முடியுமா என நாம் வேண்டுகிறோம். நமக்கு எதிராக இருக்கிற தடைகளை புரட்டி போட, தகர்த்தெறிய தேவனால் மட்டுமே முடியும். எனவே நாமும் அதிகாலையில் எழுந்து கர்த்தருடைய சமூகத்திற்கு போகும்படியாக நம்மை ஆயத்தம் பண்ணிக்கொண்டு அவருக்கு பிரியமான சுகந்த வாசனையான ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும் போது நாம் அதிகாலையில் எழும்ப தீர்மானித்திருப்பதையும் ஆயத்தம் பண்ணியதையும் அறிந்திருக்கிற கர்த்தர் நாம் அவருடைய சமூகத்திற்கு போகும் முன்பே நம்முடைய தடைகளை தகர்த்தெறிந்து நமக்கு விடுதலையும் மகிழ்ச்சியையும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் சமாதானத்தையும் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார், கொடுப்பார். அதிகாலையில் ஆயத்தத்தோடு கர்த்தரை சந்திப்போம், தடைகளை முறியடிப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அனுதினமும் அதிகாலையில் எழும்பி உம்மை சந்திக்கும்படியாக நாங்கள் ஆயத்தப்பட்டு உமக்கு சோதர பலிகளை ஏறெடுத்து துதிக்கிற அதே வேளையில் தானே எங்கள் தேவனாகிய கர்த்தர் சகல காரியங்களிலும் எங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து புரட்டி போட்டு எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.